அருள்மிகு கோபாலகிருஷ்ணன் திருக்கோயில் திருக்காவளம்பாடி. மூலவர் கோபாலகிருஷ்ணன் ராஜகோபாலன், தாயார் மடவரல் மங்கை செங்கமல நாச்சியார், உற்சவர் கண்ணன் ராஜகோபாலன், கோலம் நின்ற திசை கிழக்கு, விமானம் சுயம்பு விமானம், தீர்த்தம் தடமலர் பொய்கை, மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வார், நாமாவளி ஸ்ரீ மடவரல் மங்கை சமேத ஸ்ரீ கோபாலகிருஷ்ணாய நமக. ஊர் திருநாங்கூர். தல வரலாறு: ஆயர்பாடியிலே ஆனந்தமாய் வளர்ந்து அற்புத லீலைகள் பல செய்த வேணுகோபாலனான பகவான் கண்ண பரமாத்மா அன்னையர்களான பாமா ருக்மணியுடன் இங்கு கோயில் கொண்டு அருள்கிறார். அக்காலத்தில் இத்தலம் அமைவிடம் பூச்செடிகள் நிறைந்து பூஞ்சோலையாக காட்சி தந்தது. இன்றும் அவ்வாறே காட்சி தருகிறது. காவலம் என்ற சொல்லுக்கு பூஞ்சோலை என்பது பொருள். ஆயர்பாடி கண்ணன் இங்கு வந்து கோயில் கொண்டதால் இவ்விடத்திற்கு திருக்காவளம்பாடி என்று பெயர். இத்தல இறைவனுக்கு கோபாலகிருஷ்ணன் என்பது திருநாமம். பாமா ருக்மணியுடன் தம்பதியராக கிழக்கு நோக்கி காட்சி தருகின்றனர். அருள்மிகு கோபாலகிருஷ்ணன் மூலவர். சிறப்புகள்: துவாரகை போலவே பூஞ்சோலைகள் நிறைந்த திவ்ய தேசம். புகழ்பெற்ற திருநாங்கூர் திருத்தலங்களில் இதுவும் ஒன்றாகும். திருநாங்கூரில் நடைபெறும் புகழ்பெற்ற 11 திருத்தல கருட சேவைக்கு இத்தல பெருமாளும் எழுந்தருள்வார். திருமகள் தாயார் மடல்வரல் மங்கை என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். ஆழ்வார் மடல்வரல் மங்கை என்ற தாயாரின் திருநாமத்தையும் சேர்த்து மங்களாசாசனம் செய்கிறார். திருமங்கை ஆழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம். அருள்மிகு கோபாலகிருஷ்ணன் திருவடிகளே சரணம். அருள்மிகு செங்கமல நாச்சியார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: ஆவணி கிருஷ்ண ஜெயந்தி, மார்கழி வைகுண்ட ஏகாதசி, தை திருநாங்கூர் 11 கருட சேவை. மேலும் தங்குமிடம், தரிசன நேரம், முகவரி, போக்குவரத்து வசதி போன்ற தகவல்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.